நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இப்ப முக்கியமா பரபரப்பா பேசப்படுற நியூஸ் அப்படின்னா பாத்தீங்கன்னா, கல்யாணம் முதல் காதல் வரை சீரியல்ல இருந்து Priya bhavani shankar ஏன் விலகுனாங்க அப்படின்றதான். சோ இது குறித்து ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப ரொம்ப பிஸிங்க, சோ ப்ளீஸ் கொஞ்ச நாள் கழிச்சு நானே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் பாய் அப்படின்ட்டு போயிட்டாங்க. சோ அது குறித்து அந்த சீரியலுடைய நாயகன் அமித் கிட்ட போயிட்டு பேசினா அவங்க ஏன் இப்போ நடிக்கலங்கிற விஷயத்த நான் சொன்னா தப்பாயிடும், சோ அதை அவங்களே சொன்னாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ட்விஸ்ட் வச்சுட்டு போயிட்டாரு. சோ அது குறித்து நம்மளுடைய சீரியலுடைய இயக்குனர் முத்துசெல்வன் கிட்ட போய் பேசினா அவர் என்ன சொல்றாருன்னா, சொந்த வேலை காரணமா தான் Priya ஆஸ்திரேலியா போயிருக்காங்க, சோ அதனால அவங்களால தொடர்ந்து நடிக்க முடியல, ஆனா அவங்க எதுக்காக ஆஸ்திரேலியா போறாங்கன்னு அவங்க சொல்றதுதான் சரியா இருக்கும், ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், அவங்களுக்கு எங்க டீம் சார்பா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சோ தன் பேஸ்புக் பக்கத்துலயே வந்து தனக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் எந்த அளவுக்கு பிரியமான பந்தம் இருக்கு அப்படின்னு priya bhavani shankar சொல்லியிருக்காங்கல்ல. சோ நம்மளும் வந்து அவங்களுக்கு அப்படியே பாய் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.